வணக்கம், நான் தனுராஜ். நமது யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா தெரியும், பைக் தொடர்பாகவும் அடுத்தது ஏனைய இந்த வில்லேஜ்கள் தொடர்பாகவும் வீடியோக்கள் தான் பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ என்று தான் இதை கரு கருத முடியும். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நமது நண்பன் ஒரு இடத்துல ஒரு வயல் ஒன்று செஞ்சுருக்காரு. கிட்டத்தட்ட அதை பார்க்கக்குள்ள ஒரு எட்டு ஏக்கர் பத்து ஏக்கர் வயல் வரும் போல கிடக்கு. அவர்கிட்ட எத்தனை ஏக்கர்ன்னு இன்னும் கேட்கல. இப்போ அவருக்கு வந்து ஒரு கையொண்டு ஒரு பிரச்சனை, என்ன நடந்துன்னு தெரியும், ஒரு கையொரு பிரச்சனை இருக்குது. அதால் அவர் வயலுக்கு நம்ம இப்போ பயலேறுறதுக்கும் எண்ணெய் அடிக்கிறதுக்கும் வந்திக்கோம். ரெண்டையும் பயலேறுறதையும் எண்ணெய் அடிக்கிறதையும் ஒருமிக்க செய்ய போகிறோம் இன்றைக்கு. இப்போ அவர் வரப்போகிறாரு, இந்த வாராரு, இந்த பாருங்க. இந்த இவர் நம்மட நண்பன். எத்தனை ஏக்கர் மச்சான் வெள்ளாம செஞ்சுக்கா?
இது மச்சான் எட்டு ஏக்கர்.
எட்டு ஏக்கர் செஞ்சுக்கானே. இப்போ எத்தனை ஏக்கருக்கு பயலேறிய போகிறா?
இப்போ நம்ம மச்சான் திடல் அவ்வளோக்கும் இப்போ தண்ணி அடிக்கிற அவ்வளோ எறியணும், பள்ளத்துக்கு அவ்வளோ எண்ணெய் அடிக்கணும்.
எண்ணெய் அடிக்கணும்.
ஓ அங்கால வெள்ளாமல் நாட்டிருக்கு பள்ளமெல்லாம்.
என்ன வெள்ளாம வெள்ளம் வந்ததுக்கு
ஓ வெள்ளம் அந்த அழுகினத்தை பிடுங்கி நாட்டிருக்கு, இப்போ ஆக்கள் பிடிச்சி நாலு பேர் ஆக்கள் போட்டு நாட்டிருக்கு அவ்வளோ.
ம் இப்போ எட்டு ஏக்கர் வெள்ளாமை செஞ்சுக்காராம். இப்போ அது வெள்ளம் வந்து அழிஞ்சிருக்கான். அதால் திடலில் இருந்த வெள்ளாமை பிடுங்கி அங்கே நாட்டிக்கார் போல கிடக்கு. அதில் வந்து எட்டு ஏக்கருக்கும் இப்போ பயலறிய போகிறாருண்டா இல்லை, சும்மா மேலால் அதாவது திடல் பகுதியை பார்த்து பயலையும் பிசுக்கி அடுத்தது அந்த ஷோவீட்டு அடிக்கக்கூடிய வசதியை வந்து அந்த மழை கொஞ்ச நாள் பெஞ்சதால் அந்த வசதி வரலை, தண்ணி கிடந்ததால் இப்போ அந்த ஷோவீட்டு அடிக்காததுக்கு அறுபது என்ன அடிக்க போகிறேன்னா அறுபதா அறுபது அடியில் போகுது.
ஓ அதில் தண்ணி அறு அறுபது
இப்போ தான் நாங்கள் செய்ய போகிறோம். இந்த கிடக்கிற மிஷின் நம்மட நண்பன் மிஷின் தான். இதில் நாங்கள் இப்போ அந்த பயலை தாங்கி எல்லாம் ஏற்றி வந்திக்கோம்.
மச்சான் அறுபது மச்சான் வந்து நூறு மில்லி விடணும், ரவுண்ட் அப்பு பத்து மில்லி விடணும்.
ம் ம் என்னதுக்கு அப்படி ரவுண்டாக போடுற?
புல்லு படுறதுக்கு அடி வெள்ளாமே தாக்கும், மேலால தாக்கும், ஆனால் புல்லு சாகும்.
ம் வெள்ளாமே தாக்கா?
அப்போ வந்து ரெண்டையும் விட்டு அடித்தா சோவிட்டும் ஒரு முப்பது மில்லி விட்டு அடிக்கும். சோவிட்டு அடிக்கலன்டா அப்புறம் முப்பது மில்லி விடலாம்.
ம்
முப்பது மில்லி விட்டு அடித்தா இப்போ பூமிக்கு அவ்வளோ இது மூணு நாளையால் தண்ணியை கட்டினா ஒரு புல்லு மிதிக்காது. இப்போ வெள்ளாமல் தப்பும், ஒரு சேதாரமும் இல்லை.
வெள்ளாமை தப்பிடுமா? ம்
என்னண்டினா இப்போ லோயன் ரெட்டிக்கிறேன் பிலானு எண்ணெய்க்கு இது அறுபது பில குறைஞ்ச எண்ணெய்.
ம் ம்
இப்படி அடித்தா சரி, பத்து மில்லி விட்டா சரி ரவுண்ட் அப்.
ரவுண்டாக பத்து மில்லி.
ஓ பத்து மில்லி விட்டா சரி அறுபது நூறு
ம் வீடியோ எடுக்கணுமென்ற ஒரு மூடில் நாங்கள் வரலை, வயலுக்கே வரணும் வேலை செய்யணுமென்ற மூடில் வந்து சும்மா ஒரு ஜோஷன் ஒன்று வந்து ஒரு ஃபன்னாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோமென்ற ஒரு ஐடியாவில் நாங்கள் இப்போ ஒரு ஒரு ஃபன்னாக அந்த வீடியோ எடுக்க வேண்டாம், இன்றைக்கி நடக்கிற ஒரு சம்பவத்தை சும்மா பதிவு செஞ்சு ஒரு யூடியூப்பில் போடுவோம்ன்றதுக்காக இந்த வீடியோவை நாங்கள் எடுக்கோம். அதை தொடர்ந்து இப்போ என்ன சொல்லணுமென்னு சொன்னால், எல்லாரும் தெரியும் எண்ணெய் அடிக்கிறதெல்லாம் ஒரு ஒரு பிராண்டில் எண்ணெயை வாங்கி அடிப்பாங்க. ஆனால் இது நான் இப்போ இந்த வயசுக்கும் கேள்விப்பட்ட அளவு தான் அந்த ரவுண்டப்போட அறுபதை கலந்து அடிக்கிறதுன்றதை என்றதை இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறேன்.
புல்லுக்கு தான் அடிப்போம் ரவுண்ட் அப்பு.
வெள்ளாமைக்கு ரவுண்டப் கலந்து அறுபதோட அடிக்கிறேன்.
ஆ அங்கே அடிச்சேரி காட்டுவோம்.
ஆ அடிச்சு மிரிக்கான்.
ஓ அங்கால பார்க்கலாம்.
சரி பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். என்ன முதல்ல எண்ணெய் அடிக்க போகிறோம், எண்ணெய் அடிக்க போகிறோம், தாங்கி எடுக்க போகிறோம்.
ஓ எண்ணெய் அடிப்போம். ஓ
என்னென்னா இப்போ நம்மளோட நண்பனுக்கு கையில்லாதால எண்ணெயை வந்து நம்ம தான் அடிக்க போகிறோம். நம்மளும் வெள்ளாமை செஞ்ச அனுபவம் இருக்குதான்டாலும் இவர் சொல்கிறபடி அந்த ரவுண்ட் அப்பு கலந்து அடிக்க அனுபவங்கள் இல்லை. இப்போ அவர் சொல்கிற அடிப்படையில் கலவையை கலந்து இன்றைக்கு தான் நான் இன்றைக்கு தான் பெஸ்ட்டாக அடிக்க போகிறேன்னு என்ன பார்ப்போம். எங்கே கலக்குற, எங்கே தண்ணி எடு, வாய்க்கால் வரத்துக்கு போகணுமா?
அங்கே இருக்கு பாருங்க. ஓ பாக்கியால்.
வாய்க்கால் வாய்க்கால் வரத்துக்கு போயிட்டு எண்ணெயை அடிப்போம்.
ம் இப்போ வந்து நம்ம நண்பர் வந்து இப்போ எண்ணெய் அடிக்கிறதுக்கு தண்ணி கலக்க போகிறாரு.
எல்லாரும் இப்போ என்ன மெயினில் இருக்கிறாங்க, படிச்சாக்கள், அது ஜொப்பில் இருக்கிறார்கள், எல்லாரும் வெள்ளாமை செய்கிறாங்க. ஆனால் எண்ணெய் அடிக்கிற எப்படி கலந்து அடிக்கிறன்றது தெரியா உண்மையாக இல்லை நிறைய பேருக்கு தெரியா.
ஓ ஓ
இப்போ நம்மளோட வயசு பொடின்னு எல்லாம் மெயினில் இருக்கிறார்களுக்கெல்லாம் அந்த வெள்ளாமை செஞ்ச அனுபவங்கள் இல்லை.
ஓ
அவங்க சும்மா அந்த வெயில் படாமல் இருக்கிறார்கள் தான் கூட.
ஓ
நான் இப்படியான விஷயங்கள் அவங்க பார்க்குறதுக்கு கூட விரும்புகிற விரும்புகிற இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எண்ணெய் எப்படி கலக்குறேன்னு சொன்னால் அந்த சில வேளை அவங்க பார்த்தாலும் அவங்களுக்கு பயனுள்ள இருக்கும் தானே.
ஓ ஓ ஓ
முதல்ல அது என்ன என்ன பண்ணா நம்ம தாங்கிக்குள்ளே எண்ணெயை கலக்க முதல் கொஞ்சம் தண்ணியை விடணும்.
ம் ஓ
தாங்கிக்குள்ளே தாங்கிக்குள்ளே
ஒரு ஆறு லிட்டர் மட்டும் அது பத்து லிட்டர்.
தண்ணியை விடணும்.
ஓ
ஊற்றி போட்டு தாங்கிக்குள்ளே ஊற்றி போட்டு இந்த அளவு மூடியை எடு எடுக்கும்.
ஓ
இந்த அளவு மூடிக்குள்ளே வந்து இப்போ இது அறுபதுண்ணே, அறுபது வந்து இதில் எத்தனை விடணும் மச்சான்?
ஓ அறுபது. அதில் நூறு விடணும். ஐம்பத்தஞ்சு இருக்கு அதில்.
ஐம்பத்தஞ்சுண்டா. இப்போ ஐம்பது ஐம்பது விட்டாலும் ரெண்டு விட்டா காணும்ண்ணே.
ஓ ஓ ஓ
ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு இப்போ சரியானே.
ஓ சரி.
இப்போ ஐம்பது, இது ஐம்பது விட்டுருக்கு. இன்னும் ரொம்ப கூட ஒன்று நூறு
ஓ ஓ ம் சரி காணும்.
ஊற்று போட்டு அந்த எண்ணெயை கொஞ்சம் பரம்புல வைக்கக்குள்ள நல்லா மூடி வச்சிடணும்.
ஓ
அப்புறம் தட்டு போட்டு ஊற்று போட்டாலும் எண்ணெய் விற்கிற வேலைகளுக்கு.
ஓ
இது ரவுண்ட் அப். அடுத்தது நாங்கள் ரவுண்ட் அப். இது வந்து என்ன, இதான் நான் பெஸ்தரம் அந்த அறுபதோட ரவுண்ட் அப்பை கலந்து அடிக்கிற முதல் தடவை அருகி பத்து மில்லினா
பத்து மில்லி விட்டா சரி அதில். ஓ
ரவுண்ட் அப் வந்து பத்து மில்லி. பத்து மில்லியண்டா
அதில் பத்து மில்லி இல்லை, குறைய விட்டா சரி. கணக்கு தெரியும் தானே.
இது பத்து மில்லி இருக்கு மச்சான். பதினாலு ப பதினாலு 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 இருக்கு.
பதினஞ்சு இருக்கும், பதினாலு இருக்கும். ஓ
கணக்கு பார்க்கணும். நீ ஏன் அளந்து விட்ற? அளந்து விட்ற அனுபவத்தை பார்த்து பாரா
ஆ ம் காணும்.
காணுமா? கூட விட்றமா இல்லையே?
இல்லை இல்லை. ம் ம்
சரி பத்து மில்லி இப்போ ரவுண்ட் அப்பு முட்டி ரவுண்ட் அப்பு பத்து மில்லியும் அறுபது நூறு மில்லியும் முட்டு கலந்து தான் இப்போ இந்த வெள்ளாமைக்கு.
ம் ம் ஓ
இப்போ இந்த கழுவப்படாதா?
இப்போ வந்து அந்த மூடியே கழுவ போகிறா. இல்லை கடைசியா அது என்னடா எந்த நேரம் கழுவ கழுவ அதில் இருக்கிற எண்ணெய் அப்படியே இருக்கும்.
ஏ அப்படி ஆ கடைச்சா
நம்ம கடைசியாக இப்போ நிறைய பேர் என்னடா வந்து அதை கழுவி கழுவி எடுக்கிற, அது கழுவ தேவையில்லை.
ஓ
கடைசியாக கழுவுனா சரி, மூடியை எண்ணெய் அடித்து மூடிய கடைசியாக மூடியை கழுவுனா சரி.
ஆ ஆ ம்
இப்போ நிறைய பேர் செய்கிற போல என்னண்டினா எந்த நேரம் கழுவுவாங்க.
ஓ
இப்போ எண்ணெய் அடிக்க வராங்கன்னா எந்த நேரம் கழுவுற, அப்படி கழுவ தேவையில்லை. அதுக்கும் அடிக்கலாம்.
ஆ அப்படியா.
ம் இப்போ என்ன தாங்கியை தூக்கி போட்டால் நீ எண்ணெய் அடிக்க வேண்டியதுதான்.
ஓ
தாங்கி தூக்கி போடுறதுன்னு சில பேருக்கு தெரியாது. தாங்கி தூக்கி போடக்குள்ள என்னன்னுண்டா இந்த பெல்ட்டை இப்படி பிடிச்சி இந்த ஆக்கிற இது இருக்குதானே, என்ன என்னென்ன மாதிரி சொல்கிறது, கைப்பிடி என்று சொல்லலானே.
ஓ ஓ ஓ அதான் முன்னுக்கு கொஞ்சம் எடுத்து அதோட சேர்த்து பிடிக்கணும். ம் கை கை பிடியா? ஓ ஓ
அதை பிடிச்சி இப்போ பிடிக்க போகல இந்தாக்கிற இதை விட்டு போட்டு இந்தாக்கிற பெல்ட்டு பட்டி இது இதை பட்டியை வந்து கைப்பிடியோட சேர்த்து இப்படி தூக்குனா தூக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ ஓ ஓ
ஈஸியாக இருக்கும். எடுத்து இப்படி கொழி விட்டா நீ சாத்த வேண்டியது அண்ணே. எதுக்கு மச்சான் அடிக்கிறேன்?
அங்கால வர வைக்க.
அந்த தொங்கல் வரைக்கும் அடிக்கணுமா?
ஓ அதுக்கும் இது வந்து இப்போ வந்து வெள்ளத்தில் கொஞ்சம் தாக்கப்பட்ட வெள்ளாமானே கொஞ்சம் நடந்து அடிக்கலாமா? என்ன இல்லாட்டி வெள்ளாமே சூப்பராக படம் வச்சு போகிறோம். அதே கணக்கில் அந்த புல் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் பிடிக்கணும் அந்த அரிக்கு. ஆ ஓ ம்
தேவை தேவை அங்கால தேவை. இப்போ என்னண்டா வயலுக்கு எண்ணெய் அடிச்சாச்சு. இப்போ எண்ணெய் அடித்ததை ஃபுல்லாக காட்டலைன்னா இந்த வீடியோ பெரிய லென்த் ஆகுமன்றதுக்காக என்ன பார்க்கக்குள்ளே அழுப்படிக்கும் தானே என்ன வயது, அதுக்காக கொஞ்சம் சுவாரஸ்யமாக பார்க்கலான்றதுக்காக நாங்கள் எண்ணெய் அடித்ததை ஃபுல்லாக காட்டலை.
சுவாரஸ்யமாக பார்க்கல.
இப்போ என்ன அப்புறமாண்டா பயலையை கலக்கப்புறம் எத்தனை அந்த பயலை பயிர் கலக்கப்புறம்
இப்போ திடலளவுக்கு ரெண்டு இந்த வேணும்.
ரெண்டு
இதில் ரெண்டு பேர்டனில் உண்டு அமோனியா பதினஞ்சு கிலோ கலக்கும்.
பதினஞ்சு கிலோ கலக்கம். இப்போ பயலை இறக்கப்படுது, இறக்கி கலந்து பயலை எறிஞ்சு அங்கட வேலையும் முடியுது. பயலையை கலக்கப்புறமே தூக்கியா வயதா கை கை பரவாயில்லையா?
ஓ குலைச்சி கொண்டேன்டா. சரி
ம் ரெண்டாந்தர பாயலை ரெண்டாந்தர பாயலையும் அமோனியாவும் பேடன் ஆடாது. பேடன் எத்தனை இது எவ்வளோ விடாது?
வேடம் இருபது கிலோ ஆறாயிரம் ரூபா வேடனுக்கு.
இருபது கிலோ ஆறாயிரம் ரூபாண்ணே. ம் அமோனியா பாயலையும் எடா அமோனியா அது எவ்வளோ கிலோ கணக்கு எவ்வளோ?
இருபது இருபது இருபத்தஞ்சு கிலோ இருக்கு.
எவ்வளோ?
இது வந்து கிலோ வந்து நூற்றி எழுபது.
நூற்றி எழுபது ரூபா கிலோ.
ம் இப்போ பதிலை வந்து உடைக்க போகிறான் நண்பன்.
வயலை வந்து உடைக்க போகிறாதா? இது போத்தலடா
உடைக்கிறேன்டி நான் வந்து இப்போ நூலை குலைக்கிறது தான் உடைக்கிறேன்ற.
பிளேட் ஒன்று கொண்டு வரண்டா. அப்பண்டா குலைக்கிறது ஈஸியாக இருக்கும். போகிறது என்ன சொல்கிறது பயப்படுறா வீடியோவில்.
எனக்கு என்ன நான் டிரெக்டாக போகிறதுக்கு டிரெக்டாக போகிறதுக்கு பயப்படுறேன் என்னதுக்கு?
ஆ அதான் நான் கனடாவுக்கு போக போகிறா, அதேண்டா வீடியோவில் கொடுக்குறதுக்கு பயப்படுறான். என்ன எதிரிகள் கூட
சே சே அது பேசினல் மாட்டேன் போகிறேன் என்னது.
ஓகே கனடாவுக்கெல்லாம் போக போகிறா. என்னடா இந்த முறை எத்தனை ஏக்கரா மொத்தம் செஞ்சியா?
இந்த தடவை மச்சான் எல்லாம் வந்து ஒரு பத்து.
பத்து ஏக்கரா செஞ்சியா?
ம்
பரவாயில்லடா, பத்து ஏக்கர் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் காஞ்சிக்கிட்ட மிஞ்சது இந்த முறை. கோப்பி மனம் வருதுடா.
ஓ கோப்பி மணக்கிற மாதிரி மணக்கு
ஏண்டாவா
கீழே மட்டும் ஓட்டு. ஆ மிச்சம் எரியாடு அந்த கொடுத்துருக்கேன். காணும் தானே இதை நல்லா கலராக வருதானே?
கலராக வர கலராக வர்றதுக்கு அழகுற இது என்ன சாயமா
ஆ நல்லா அது சாயம் இல்லாத இப்போ கருப்பு உளுந்தா சரி எல்லா இடம்.
கலக்கணும், நல்லா வயலையை கலக்கணும். ஏன்னா இது படம்.
ரெண்டு இடம் கலக்கணும், இந்த கட்டியெல்லாம் மிதிக்கணும் காலால்.
சரி, இப்போ வயலையை கலந்தாச்சு. இப்போ என்ன அப்புறம் வயலையை அள்ள போகிறோம்.
ஓ
அள்ளி இந்த வெள்ளாமைக்கு பெரிய
அது சரி மச்சான், ஏன் படித்தாக்கலாம் ஜப்பான் பெரிய நாடுன்ட்டு இப்போ கொஞ்ச நாள் கூடி போகிறாங்க.
காய் இருந்த காய் இதை கொண்டாந்து எல்லா நாட்டுக்கும் போத்தாங்க.
அப்போ அதை நேரத்தோட இந்த உடச்சிக்கணும். சரியா?
ம் இப்போ நாங்கள் என்ன போகிறோம், எறிய போகிறோம் வயலை.
இப்போ எறியப்படுறாரு நம்மளோட நண்பர்.
ஏன்னா சொல்லிட்டார் நம்மளோட எரியலை பார்க்க
ஓ இந்த எறிகிறாரு நல்லா வேகமாக எறியார், எறியக்கூடிய ஆள்.
நல்லா வேகமாக இல்லை ஆள் தானே.
ஆள் இப்போ கொஞ்ச நாள் விவசாயம் செஞ்சு கருத்து போய்த்தார் வெயிலுக்கு போய்.
காணுதான் காணுதான் நீ ஃபினிஷிங் சோட்டு போய் என்னடா இப்போ நாங்கள் மதியம் எத்தனை மணி? ரெண்டு மணிக்கு மாட வரக்கல, ரெண்டு மணி இருக்கும்.
ஒரு ரெண்டு மணி.
என்னடா எண்ணெய் அடித்து பாயிலையும் எறிஞ்சதால் ரெண்டு ஏக்கருக்கு பாயில் எறியணும் மட்டும் கூட்டிட்டு வந்து எட்டு ஏக்கருக்கு பாயில் எறிகிற கட்டமாக பெய்யுது. அதால் இப்போ முடியக்குள்ளே இப்போ எத்தனை மணி? ஒரு ஆறு நாற்பது நாற்பத்தஞ்சுக்குமா?
ஓ ஆறு நாற்பது நாற்பது.
ஆறு நாற்பத்தஞ்சு இருக்கும். இப்போ என்ன லைட்டு இல்லைண்டு போட்டு இருட்டாக இதுண்டு போட்டு நாங்கள் மிஷினை ஸ்டார்ட் பண்ணி அங்கே லைட்டை போட்டு தான் அந்த வீடியோ எடுக்கும். நான் புதுசாக எங்களோட இணைஞ்ச பார்ட்னர் வருவேன். மோகன் தெரியுது என்ன சரியா கடும் இல்லை நிறைய ஆள் கொஞ்சம் உஷாரும் கூட. இப்படி தான் இந்த பொழுது எங்களுக்கு கழிஞ்சிக்கு நம்மளோட மச்சாண்ட வட்டைக்குள்ளே. என்ன சொல்லணுமா மச்சான்?
ஆ ஒன்றும் இல்லை மச்சான்.
ஒன்றும் சொல்ல இல்லைண்ணே.
ஓ எல்லா பேரும் பாருங்க. ஆ ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் நடத்துருந்தேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணு, வெல்வெட்டுன்னு ஆளுத்துருங்க.
அன்னத்தானே மச்சான் நம்மளோட எல்லா வீடியோவும் பார்க்கலாம் திரும்ப.
ஓ பார்க்கலாம்.
ஆ
சரியா, நன்றியா.
ஆ ஆ இல்லைடா பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.